குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது 2025 9ஆம் மாதம் 19ஆம் தேதிக்கு உண்டான காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். நம்ம ஒவ்வொரு நாளும் காய்கறி மொத்த விலை பட்டியலை பார்த்துக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா ஒரு கிலோ 90 ரூபா. நேற்றோட கம்பேர் பண்ணி பார்த்தா இது ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறோம். அடுத்தது கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 140 ரூபாய் கேரட் குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். இன்னைக்கு ஒரு கிலோ கேரட் 140 ரூபா போய்கிட்டு இருக்கு. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு அதிகமாகவே இருந்தது. இந்த ஒரு கிழமையாக விலை குறைஞ்சிக்கிட்டு வந்துருந்துச்சு. இன்னைக்கு 140 ரூபாயில வந்து நிற்கிது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 80 ரூபாயும், ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 50 ரூபாய்க்கு வந்திருக்கு. ராபு கடந்த நாளில் 60 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு ஒரு 10 ரூபா குறைஞ்சி அது 50 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். அதே நேரத்தில் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரூட் கிலோ 80 ரூபாய்க்கு வந்திருக்கு. கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா 110 ரூபாய்க்கு வந்திருக்கு கட் பீட்ரூட். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் விலை குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம். 210 ரூபா உருளைக்கிழங்கு. சிவப்பு உருளைக்கிழங்கு 230 ரூபாயில இருக்கு. ஒரு நேரத்தோட கம்பேர் பண்ணி பார்த்தா அதுவும் ஒரு 10 ரூபா குறைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 2800 ரூபா சிவப்பு குடைமிளகாய். மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் 2800 ரூபாயும். அதே நேரத்தில் பச்சை பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் வந்திருக்கு. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபாயா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல் பார்த்தீங்கன்னா அது 90 ரூபாய் நிற்கிது. அது எந்த விலை மாற்றமே இல்லாமல் 90 ரூபாய் நிற்கிறத பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சைனீஸ் கோவா அது 250 ரூபாயில இருக்கு. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ 600 ரூபாயில இருக்கு. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயில இருக்கு. ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 250 ரூபாயும். சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 80 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். அதே நேரத்தில் சிவப்பு சலாது அதே விலையில நிற்கிது 300 ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம புதினா பார்க்கலாம். புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 400 ரூபாயும். பாஸ்லி பார்த்தீங்கன்னா கிலோ 500 ரூபா போய்கிட்டு இருக்கு. ரூபா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாயும். ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 500 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் கிலோ 400 ரூபாயில இருக்குது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா எந்த விலை மாற்றமும் இல்லாமல் 700 ரூபாயில நிற்கிறேன்னு சொன்னோம். பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயும். பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 150 ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் சுக்கினியில் பச்சை சுக்கினி 200 ரூபாயும், மஞ்சள் சுக்கினி 300 ரூபாயும் இருக்குது. அது எந்த விலை மாற்றமே இல்லாமல் இருக்கு சொன்னோம். நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபா போய்கிட்டு இருக்கு. கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 450 ரூபாயும். ஒவ்வொரு நாளும் இந்த காய்கறிகளின் மொத்த விலை பட்டியலை பார்த்துக்கிட்டு வர நேரம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பிரதான காய்கறிகளான லீஸ், கேரட் அந்த மாதிரியான காய்கறிகள் சில விலை குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போகுது அப்படின்றத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.